அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம், தனுசு ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருடம் சிறப்பு. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் வருட கிரகங்களில் குரு, ராகு, கேது மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. இந்த வருஷம் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி கிடையாது. இன்னொரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். மீன ராசியிலிருந்து ராகு பகவான் வந்து சனியுடன் கூட்டணி சேரப்போகிறார். இந்த வருஷம் அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கேது பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் அசுவினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஞானம் மிகுந்தவர்கள், அதாவது அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் இவர்களுடைய ரூட்டு தனியாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லது நடக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா ஆத்திரப்படுவது, பொறாமைப்படுவது, மற்றவர்கள் பேசுவது, மற்றவர்கள் ரகசியங்களை ஒட்டு கேட்பது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டும். எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா தலையே வெடிச்சிடும் அப்படின்னு தனக்குத்தானே புலம்புவது இந்த நட்சத்திரக்காரர்களுடைய இயல்பாக இருக்கும். நானே நல்லா வாழ முடியல, மற்றவர்களையும் வாழ விடக்கூடாதுன்னு மற்றவர்கள் குடியை கெடுப்பதை கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டும். முன்னேற்றம் வந்து தானாக தேடி வரும்.
கெட்ட குணாதிசயங்களை தவிர்த்தாலே முன்னேற்றங்கள் வந்து தானாக தேடி வரும். அப்படி இல்லைன்னா வயது ஏற ஏற இயற்கையாகவே கேதுவனுடைய குணாதிசயங்கள் வந்துச்சுன்னா கேது போல் சன்னியாசியாக தனியாக வாழ வேண்டியதுதான். இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தவுடன் பார்த்திங்கன்னா பூர்வீக மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா பூர்வீகத்தில் இருந்த வீட்டை விட்டு வெளியில் புதுசாக வீடு கட்டி வீடுனாச்சும் மாற்றங்களை ஏற்படுத்திவிடும். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஊர் உறவுகளோடு ஒத்து போகாது. குலதெய்வ சாபம் பூர்வீக பொழப்ப கெடுத்து விடும். பூர்வீகத்தில் வந்து இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் பூர்வீகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பொழப்பு வந்து நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி முன்னேற்றம் அடையாது. நல்லதே நடக்கலை அப்படின்னு ஒரு புலம்பல்கள் அசுவினி மகம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட பலன் பார்க்கும்போது மேச ராசி அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு, அதாவது கேதுபவனுடைய முதல் நட்சத்திரம் மேச ராசியில் முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டின் அதிபதி குரு சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகராசியில் நேச நிலையில் செல்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் மீண்டும் மிதுன ராசிக்கு வருகிறார். பங்குனி மாதம் மீண்டும் கடகராசியில் நேச நிலையில் செவ்வாய் செல்வார். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து பர்சன்ட் அந்த ராசிக்காரர்களுக்கு பலம் குறைந்து விடும். ராசி அதிபதி பலம் குறைந்து சஞ்சாரம் செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து ஆத்திர அவசரப்படுவதை கோபப்படுவதை அசுவினி நட்சத்திர அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை தவிர்க்க வேண்டும். சளி, காய்ச்சல், இருமல், மூச்சு வாங்கிறது அல்லது பொறும் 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 பொறுன்னு யாரையாவது ஒருவர் நினச்சிக்கிட்டு கிரு கிருன்னு காரியார் துப்புறது, இந்த மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகளால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து மூன்றாம் வீட்டிற்கு வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் அனுசரிப்பு தேவை. கடகராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சொத்தில் வந்து அதிக கண்குறுப்பாக இருப்பது, நீங்கள் வந்து பக்கத்துக்காரு பக்கத்து நிலத்துக்காரிடம் பக்கத்து வீட்டுக்காரரிடம் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை இப்படிலாம் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும்.
செவ்வாய் வக்கரகதியில் மீண்டும் மிதுன ராசிக்கு வரும்போது உங்களுக்கு வந்து தைரியம் வீரியம் மேம்படும். குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் உடனே செட் ஆகும். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு சனியுடன் கூட்டணி சேரப்போகிறார். கும்பராசியில் சனி ராகு கூட்டணி. அயன சயன போக விரயத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு ராகு செல்லும் பொழுது லாபஸ்தானாதிபதியுடன் ராகு கூட்டணி சேரும்போது மேச ராசி அசுவினி நட்சத்திர அன்பர்கள் கடந்த நான்கரை வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம் குறையும். இதுவரை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கலை, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. நீங்கள் எதிர்பார்த்தது யார் உதவியும் கிடைக்காமல் இருந்தது, ஊர் உறவுகளே பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நிலையெல்லாம் மாறி ஆண்டியும் அரசனாகக்கூடிய கால நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்திலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். தொழிற்ஸ்தானாதிபதி சனியுடன் ராகு கூட்டணி சேரும்போது தொழில் விருத்தி அடையும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு விருத்தியாகும். லாபஸ்தானத்திலே ராகு சனி கூட்டணி சேரும்போது திருமணம் நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஏன்னா அது வந்து வெற்றி ஸ்தானம். உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். பதினோராவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேரும்போது பூமியால் லாபம், விவசாயம், ஆடு மாடு கால்நடை கோழி, உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு மீறி சேமிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிற்பாதி ஏழு மாத காலம் அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு சேமிக்க முடிகிற அளவுக்கு பணம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வரப்போகிறது. லாபஸ்தானத்திலே சனி ராகு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது எடுத்த காரியம் தொட்ட காரியம் அனைத்துமே உங்களுக்கு லாபமாகவே அமையும். நீங்கள் நினச்சது எதிர்பார்த்தது செல்கின்ற காரியங்கள் அனைத்து வெற்றியாகும். நல்ல நேரம் இருக்கும்போது நல்லதை செய்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழியை காண வேண்டும். நல்ல நேரம் நடக்கும்போது மற்றவரிடம் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு முறைஞ்சிக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல நேரம் கடந்து விடும்.
அசுவினி நட்சத்திர அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வார். சித்திரை மாதம் முதல் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது வரும்போது பார்த்திங்கன்னா பிள்ளைகளால் உங்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் வரும். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்காது, நீங்கள் உங்கள் பிள்ளைங்க பேச்சை கேட்க மாட்டீங்க. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, படிப்பு தடங்கள், இப்படிலாம் வந்து பிள்ளைகளுக்கு குறைபாடும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே கேது வரும்போது குலதெய்வ அருள் குறையும். அப்படி இல்லைன்னா கடந்த நான்கரை வருஷமாக நீங்கள் கோயிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்கள் வந்து நிறையா கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க, நிறையா பரிகார பூஜைலாம் செய்வீங்க. இறைவனை நாடி தேடி செல்லக்கூடிய அமைப்பாகவும் அசுவினி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் மேசராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். தைரிய வீரியஸ்தானத்திற்கு மூன்றாவது வீட்டிற்கு குரு பெயர்ச்சி ஆகும்போது மேசராசிக்கு விரய பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி தன்னுடைய ராசியை தன்னுடைய பார்வையால் பார்வை செய்கிறார். அப்போ வந்து சகல பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, செய்கின்ற தொழில் நல்ல விருத்தி அடையும். இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுலாம். குலதெய்வ அருள் கிடைக்கும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் வயதில் பெரியவர்கள் உங்களை வந்து பாராட்டுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு மேச ராசி அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு சகல பாக்கியங்கள் கிடைக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் இருக்கக்கூடிய சனி ராகு மேல் விழும்போது குடும்பத்தில் உங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் அண்ணன் அக்காவுக்கு திருமணம் நடக்கும். மூத்த உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் உதவிகள் உண்டு. பெரியப்பா பெரியம்மா குடும்ப பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மருமகன் மருமகள் அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். கடந்த நான்கரை வருடமாக, அதாவது ராகு வந்து இரண்டாம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் விரயத்திலும் கடந்த நான்கரை வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு பலன் தரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கிறது. இதை வந்து கெட்டியாக பிடிச்சிங்க. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மேச ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து உபஜயஸ்தானம் நன்றாக இருக்கிறது, வெற்றி ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறலாம். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் தடையின்றி உயர்கல்வி க கற்கலாம். அதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் வந்து உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க போகிறார். லாபஸ்தானம் பலமாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சித்திரை மாதம் முதல் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு கேது வரும்போது நீங்கள் வந்து பூர்வீக சொத்துக்கள் வழியில் உங்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமாக கருத்தாக பார்த்து கொள்வது நல்லது. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தின் மேல் விழும்போது நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவு உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் போகச்சவும் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் முதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டாக சேர்ந்து கூட்டாளிகளுடன் கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்கலாம். வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, இதை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். கூட்டு முயற்சியின் மூலம் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் குரு பெயர்ச்சியின் மூலம் காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வருட கிரகங்களில் சனி, ராகு, குரு, கேது இந்த நான்கு கிரகங்களில் நட்சத்திராதிபதி கேது பகவான் மட்டும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வரும்போது அது வந்து சிம்ம ராசி, நெருப்பு ராசியில் கேது வரும்போது நெருப்பு சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஓட்டல் கடை வைத்து கொண்டிருப்பவர்கள், மருத்துவம், இராணுவம், மின்சாரம் இப்படி வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்களுக்கு ஓரளவு சிறப்பு. விவசாயிகள் சரியான கால நேரத்தில் பயிர் பண்ணால் நல்லா மகசூல் எடுக்கலாம். கடந்த வருஷம் உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் இருந்ததெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நோய் நொடி தொந்தரவு நீங்கி உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.